ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Mannai Murugan Touring Talkies today proudly presents one small story. Sir, இந்த உலகத்தில் நல்லா கவனிச்சுக்கணும், இரண்டு விஷயங்களை யாராலும் இறைவனாலுமே சரி பண்ண முடியாது. என்ன தெரியுமா? ஒன்று, திருட்டை ஒழிக்க முடியாது. பட்டுக்கோட்டையார் எழுதியிருக்கா தெரியுமா? திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. எவ்வளோ போலீஸ்காரர் தான் இருக்கட்டுமே, அவனா திருந்தணும். யாரு? திருடனா. அதே மாதிரி குடி நிறுத்த முடியுமா? முடியுமா? முடியவே முடியாது. அதாவது ராமாயண காலத்திலேயே ராமரே கடுப்பாயிட்டார். சீதையை தேடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்ன சுக்ரீவன் வானரங்கள்லாம் நல்லா மொந்தையை போட்டுவிட்டு சுறாபானத்தை போட்டு படுத்துட்டு இருக்கான். ஆ ஆ ஆ அப்படிங்கிறான். அதாவது எதுக்கு சொல்கிறேன்னாக்க, குடியையும் ஒழிக்க முடியாது, திருட்டையும் ஒழிக்க முடியாது. அரசாங்கம் முடியுமா? அரசாங்கம் திருட முடியாது, ஆனால் டாக்ஸ் போடலாம். <laughs> அது வேற, ஏதாவது நடத்தணும் இல்லையா? அரசாங்கம் திருட முடியாது, ஆனால் டாக்ஸ் போடலாம். அதே மாதிரி சாராயத்தை அரசாங்கம் நடத்தலாம், வியாபாரம் செய்யலாம், அது உண்டு இல்லையா? அது மலைநாடு. இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த கதையை பெரியவர்களுக்கு தான் சொல்கிறேன், கேட்டுங்க. மலைநாடுன்னு ஒரு நாடு. நம்ம கதையில் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராஜா காலத்து கதைகள் தான் அது. அந்த மலைநாட்டில் மக்கள் இருந்தாங்க. எல்லா நாட்டு மக்களும் ஒரே மாதிரி தான், சோம்பேறிகள் தான். எங்கேயாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா படுத்துருவான். முதலாளி வெஸ்ஸாக வேலை பார்ப்பான், கொஞ்சம் அந்த அளவுக்கு போயிட்டா படுத்துருவான். இதே உலகத்தில் அந்த எந்த காலத்தில் எந்த யுகமாக இருந்தாலும் இன்னி வரைக்கும் இறைவன் படைப்பில் எந்த வஞ்சனையுமே கிடையாது. ஒரே மாதிரி தான் படைப்பு, எல்லா பையனும் ஒரே மாதிரி தான். ரைட்டு. இப்போ என்னென்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த மலைநாட்டில் அந்த நாட்டு மன்னனுக்கு ரொம்ப வருத்தம் என்னென்னா, அவன் நல்லவன், எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் மன்னனிடம் கூறலாம் அப்படின்னு ஒரு அறிவு பண்ணான். மக்களுக்கு சந்தோஷம், மன்னருக்கு பெருமை. அந்த மன்னருக்கு பெருமை ஜாஸ்தி. எல்லாரும் புகழறாங்களா புகழறாங்களா இல்லை புகழறாங்களா அப்படின்னு கேட்டு இருப்பான். அமைச்சர் சொல்லுவார், மன்னா இருந்தாலும் பார்க்கலாம், எப்படி ரிப்போர்ட் ரிசல்ட் வருதுன்னு பார்க்கலாம். அவர் அறிவுசார் மன் அமைச்சர் அவர் அப்படின்னு சொன்னப்புறம் சரி அப்படின்னாப்புல. மறுநாளைக்கு ஒரு ஃபஸ்ட்டு கேஸ் வருது. மன்னா மன்னா சொல்லு சொல்லு, என்ன பிரச்சனை? குழந்தை இல்லை மன்னா. புள்ள இல்லையா? எப்போ கல்யாணம் ஆச்சு? போன வருஷம் ஆச்சு மன்னா. போன வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை. இது நாட்டு பிரச்சனையா வீட்டு பிரச்சனையா? என்ன மன்னா சொல்கிறீங்க? இது பாரு, நாட்டு பிரச்சனையாக இருந்தால் கொண்டா. உன் வீட்டில் அரிசி இல்லை, பருப்பு இல்லை, உப்பு இல்லைன்னா நான் என்ன செய்ய முடியும்? நீ புள்ள பக்கலைன்னா நான் என்ன செய்ய முடியும்? மன்னா நான் என்ன செய்ய முடியும் நீ சொல்லு அப்படின்னு. என்ன மன்னா இப்படி சொல்கிறீங்க? இது நாட்டு பிரச்சனை மன்னா. அப்புறம் பாப்புலேஷன் இல்லையா போயிட்டா நாடு எங்கே மன்னா இருக்கும்?
ஓ, அப்படி போயிட்டியா நீ, என்ன அமைச்சரே அப்படின்ட்டு. சரிங்க மன்னா, நீங்கள் தீர்வு சொல்லுங்கள் மன்னா, இப்போ ஃபஸ்ட்டு கேஸ் வந்திருக்கு அப்படின்னு அமைச்சர் சொல்கிறார். அமைச்சருக்கு எல்லாம் தெரியும், ஏன்னா இந்த மாதிரி தான் வரும்னு தெரியும். அப்போ சொல்கிறார், இவ்வளவு ஆர்வமாக நீ இருக்கியே, வேறு ஏதாவது காரணம் இருக்கா, உள்குத்து ஏதாவது இருக்கா அப்படி கேட்குறார். இருக்கு மன்னா, சொல்லு. என்னோட தோழிக்கு போன வருஷம் என் தேதியிலேயே கல்யாணம் ஆச்சு, இப்போ அவளுக்கு குழந்தை பிறந்து கொடுத்து. ஓ, வயத்தெரிச்சல், பக்கத்து வீட்டுக்காரி புள்ள பெத்தாங்கிற வயத்தெரிச்சல் உனக்கு, அந்த பொறாமையில நீ சொல்கிற. நாட்டு மேலேயும் உனக்கு குழந்தை பிறக்கணுங்கிற அக்கறை கிடையாது, அவளுக்கு பிறந்து கொடுத்து உனக்கு பிறக்கலைங்கிற பொறாமை அதானே அப்படின்னு. அப்படிதான் இல்லை மன்னா, எனக்கும் இருந்தால் சந்தோஷமாக இருக்கும். நீ சந்தோஷமாக இருக்கணும்னா அரண்மனைக்கு வா, ஆனால் அதுக்கு எனக்கு முடியுமா? எத்தனை பேரை நான் சந்தோஷப்படுத்த முடியும்? தப்பு இல்லையா அது? தர்மம் அதர்மம் ஆயிடாதா அப்படின்னு. அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஒழுங்கு மரியாதையாக வீட்டுக்காரனை பார்த்து என்னன்னு கேளு போ அப்படின்னு. சரி மன்னா. அப்படி அப்புறம் இந்த மாதிரி அப்போ தான் மன்னர் பண்ணார், யோசிச்சு பார்த்தார். ஏன் அமைச்சரே ஒரு சந்தேகம், இந்த அம்மா சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஏன் நாள் நாட்டில் பாப்புலேஷனே குறைஞ்சி போயிட்டு இருக்குங்கிற மாதிரி தெரியறதே. ஆமாம், முன்னெல்லாம் பத்து குழந்தைகள் இருக்கும், இப்போல்லாம் அஞ்சு தான் இருக்குது. காரணம் வந்து கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குது. ஆ, நம்ம வேணா ஞானியை பார்ப்போமா? அங்கே ஒரு ஞானி ஒருத்தர் இருப்பார். அந்த நாட்டுக்கு எப்பொழுதுமே ஒரு தலைவருக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்குன்னு ஒருத்தர் இருப்பான். இந்த தலைவனை என்ன பண்ணுவான், பெருமை இருந்தால் தான் ஏற்றுருவான், பிரச்சனை என்ன என்ன பண்ணுவான், ஞானிட்டு போடுவான். இந்த ஞானியார் என்ன பண்ணார், அவர் காட்டில் உட்காந்துருப்பார். இப்போ இந்த குடிகாரெல்லாம் என்ன பண்ணுவான், எல்லாருமே ஞானிகள் மாதிரி இருக்கணும்னு நினைப்பான். நல்லா கேட்டுங்களேன், எல்லாருமே ஞானியாக இருக்க முடியாது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஞானி, அவர் மெடிடேஷன். விவேகானந்தர் மெடிடேஷன் ஞானி. இந்த இவர் இருக்கார் இல்லையா, யார் நம்ம சுவாமிகள் பேர் மறந்து போச்சு எனக்கு, பயங்கரமான சுவாமிகள் அவர். யார், சேஷாத்ரி சுவாமிகள்லாம் இருக்கார் இல்லையா, சேஷாத்ரி சுவாமி, பகவான் ரமண மகர்ஷி, அவர்லாம் வந்து முழுக்க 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 சமாதி நிலையிலே இருப்பார் திருவண்ணாமலை கோயிலில். அவர் சமாதி நிலைமையில் இருந்தார்னா என்ன காரணம்னா, குண்டலினி சக்தி சத்தியமாக எனக்கு தெரியாது, அந்த சக்தியை நான் உபயோகப்படுத்தே கிடையாது, அது நமக்கு இல்லவும் இல்லை. அதை எடுத்துகிட்டு போய் தலையில் கொண்டு வச்சுக்கணும்பாங்க, அது ஞானம். அதில் ஏற்படக்கூடிய மயக்கம் இருக்கு, அதுதான் ஞான சக்தி. அதில் வந்து மெடிடேஷன் பண்ணுறாங்கன்னா சமாதி நிலைக்கு போயிடுவாங்க. இவன் என்ன பண்ணுறான், அந்த மாதிரி ஞானியாக குண்டலினி சக்தியை கொண்டு வர முடியல, அது போல் குடிச்சு கீழே தள்ளி படுத்துடுறான். எல்லாருமே ஞானியாக முடியாது. இறைவன் படைப்பில் எல்லோருமே சமம் தான். இப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு முடிஞ்சு ஒன்றால முடியாதா? விவேகானந்தருக்கு முடிஞ்சு ஒன்றால முடியாதா? அதே மாதிரி ராமலிங்க சுவாமி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவருக்கு முடிஞ்சது நம்மளால் முடியாதா? எல்லாருக்கும் எல்லாம் முடியும். பகவான் ரமண மகரிஷி முடிஞ்சு முடியும். இறைவன் படைப்பில் வந்து வித்தியாசம் கிடையாது. ஆனால் எதை எவன் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறானோ அதை அப்படி பயன்படுத்திக் கொள்வதற்கு தகுந்த மாதிரி அவன் வாழ்க்கை அமைகிறது. வேற ஒரு வித்தியாசம் கிடையாது. அவங்க நாலு கண்ணு, மூணு கை அப்படியா இருந்திருக்கு, எல்லாம் ஒன்று தான். அவன் அவன் பயன்படுத்திக்கிறத பொறுத்து இருக்குது. ரைட், விட்டுருக்கேன். ஞானிட்ட போனோன்னே ஞானி சொன்னார், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கியா நீ? ஆமாம், இப்போ தான் குறை தீர்க்கும் விழான்னு ஆரம்பித்தேன். எந்த குறையாக இருந்தாலும் சொல்லுங்கன்னு சொன்னேன். அப்பயே அமைச்சர் ஒரு டொஸ்க்கு போட்டார். அப்படி சொல்லாதீங்க மன்னா, தப்புன்னாரு. அதை நான் புரிஞ்சுக்கல. ஆனால் இவர் அறிவுசார் அமைச்சர் இல்லையா, டக்குன்னு புரிஞ்சுன்னு தான் கேட்டிருக்காரு. அது கரெக்டாக இந்த மாதிரி வந்துருத்து. ஓஹோ, புள்ள இல்லைங்கிறதுக்கு உங்ககிட்ட வரம் கேட்கறது. நான் அப்படிலாம் சொல்லலை. அந்த மாதிரி முதல் கேஸ் வந்து ஒன்றும் வேண்டாம், எதையுமே ஃபஸ்ட்டு கேஸு எடுத்தோன்னு ரிஜெக்ட் பண்ணாத. ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன், கேட்குறியா? சொல்லுங்கள் சொல்லுங்கள். நீ தான் இலவசம் கொடுக்குறல மன்னனாச்சே. ஆமாம், இலவசம் நிறையா கொடுப்பேன், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். போயிட்டு ஒரு போயிட்டு கொடு கொடு கொடு. நீ என்ன பண்ணு, எல்லா இடத்துலையும் தாது புஷ்டி அல்வான்னு ஓப்பன் பண்ணு. தாது புஷ்டி அல்வா, ஆ நல்ல நாட்டு வைத்தியரை கூப்பிட்டு ஆண்களுக்கு மட்டும் ஐம்பத்தஞ்சு வயசு வரலையும் கல்யாணம் ஆகி புள்ள இல்லாதவன் தினமும் ரெண்டு தாது புஷ்டி அல்வா இலவசம் போடு. அப்படியா? எங்கெல்லாம் போடணுன்னா ஒவ்வொரு நாலு தெருக்கு நாலு தெருக்கு ஒரு கடையை போட்டுரு. போட்டு அல்வா ஃபுல்லாக கிண்டி விடணும். முழுக்க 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 தாது புஷ்டி அது. பார்த்துக்கோ, அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசுக்கார சாப்பிட்டு போனோம், அவனுக்கு ஃபுல்லாக பற்றுவான், ஜாக்கிரதை. சரி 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 பார்த்துக்கிறேன், பார்த்துக்கோ. அதே மாதிரி கொடுத்து பாரு. கொடுத்தா உன் மேலே ஒரு சந்தோஷம் மக்களுக்கு வரும். என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அப்படின்றப்பறம் சரியா போச்சு. அதே மாதிரி பண்ணிட்டான். நல்ல பேர் மன்னருக்கு, எல்லா பேரும் அல்வா வாங்கி சாப்பிட்ருக்கான். ஆனால் அப்படியே பாப்புலேஷன் க்ரோத் இல்லைங்கிறதோடு இல்லாமல் அரசு வருமானம் குறைகிறது. கஜானா அதிகாரி ஓடி வரான், வருமானமே நீ கல்லாவே கட்ட முடியலைங்க, என்னடா காரணம் அப்படிங்கிறது. சுறாபானம் சோமபானம் அதுதான் நமக்கு வருமானமே. நம்ம அரசாங்கம் ஓடுறதே சுறாபானம் சோமபானம் ரெண்டுலேயுமே வருது. ஆனால் வருமானமே இல்லை. என்ன காரணம்? அதாவது ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் சொம்பு சுறாபானம் விற்கணும், சோமபானம் விற்கணும். ஆனால் இப்போ ஐயாயிரம் சொம்புக்கு தான் கணக்கு வருது. என்ன சொல்கிற? அப்போ தொண்ணூத்தையாயிரம் சொம்பு மக்கள் குடியை நிறுத்துறாங்களா? இல்லை மண்ணா, மக்கள் குடியை நிறுத்தலை, எவனோ தயாரித்து தயாரித்து விற்கிறான். அப்படியா? கள்ளச்சந்தையில் சுறாபானம் சோமபானம் விற்கப்படுகிறதா? என்ன காரணம் அப்படிங்கிறத உடனே அமைச்சர் வந்து பார்க்குறார். மன்னா கோச்சிக்கூடாது, என்ன எல்லாம் உங்கள் சொந்தக்காரங்க தான், மச்சான் மச்சினிச்சி கொழுந்தியா உருப்படியா உங்கள் எல்லாருமே சொந்த சொந்த பந்தமாக போனதால உற்பத்தி பண்ணுற சுறாபானம் சோமபானங்க தரம் கம்மியாக இருக்குது. நீ விலையை விலை ஏற்றுப்பிட்டீங்க. அதில் மக்கள் என்ன பண்ணுறான், எங்கே சீப்பாக கிடைக்கிறதோ எங்கே ஞானம் கிடைக்குமோ அந்த ஞானம் அதிகமாக கிடைக்கக்கூடிய இடத்துக்கு சுறாபானம் அங்கே போயிடுறான். அங்கே தான் உற்பத்தி தனியாக பண்ணுறாங்க. இப்போ எனக்கு புரியுறது, அது தப்பாச்சு, அது அது ரொம்ப தப்பாச்சு. அது அப்புறம் நமக்கு அரசாங்கம் எப்படி நடத்துறது? சுறாபானம் சோமபானம்ல அரசாங்கம் மூட வேண்டியது, என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு. அப்போ சரி ஞானியை வேணால் பார்த்துருவோம். ஆ ஞானியை பார்ப்போம் ஞானியை பார்ப்போம் அப்படின்னா பார்த்தா கம்ப்ளீட்டாக ஒரு வாரம் கழிச்சு தான் போகிறாங்க. ஒரு வாரமும் சுத்தமாக பைசாவே வசூல் ஆகலை. சுறாபானம் சோமபானம் டாக்ஸ் வரி வசூல் சுத்தமாக கிடையாது.
என்னடான்னா ரொம்ப மன்னர் கடுப்பாயிட்டான். ஏன்னா மன்னருக்கு காசுலாம் இருக்க முடியாது. அப்போ வந்து ஆனால் அல்வார் தாது புஷ்டி அல்வார் ஓடிட்டு இருக்கு, செலவாயிட்டு இருக்கு. அப்போ வந்து என்ன பண்ணா, ஞானியை பார்த்தான். வா, என்ன இன்னைக்கு பிரச்சனை? இல்லை வருமானமே இல்லை, அரசாங்கத்துக்கு வருமானமே இல்லையா? என்ன காரணம்? சுறாபானம் சோமபானம் தான் நமக்கு முக்கியமான வருமானம். ஓ குடி குடி, ஆ ஆமாம், அதில் தான் நமக்கு நிறையா கிடைக்கும். விற்க மாட்டேங்கிறது, விற்க மாட்டேங்கிறத சந்தோஷப்படு. மக்கள் சௌக்கியமாக இருக்கான். மக்கள் எப்போ குடிப்பான்? ஒன்று திமிரு, ஒன்று அதிகமாக வேலை பார்த்தால், ஒன்று உற்சாகத்தில், இல்லை மயக்கத்துக்கு படுத்துருக்கிறதுக்கு, சோகத்துக்கு. ம மக்கள் எதுலேயுமே இல்லை, நல்லபடியாக இருக்கான்ல. இல்லைங்க குடிக்கிறானாங்க, நமக்கு தாங்க வருமானம் இல்லை. இப்போ என்ன சொல்கிற நீ? எவனோ காய்ச்சி காய்ச்சி கொடுத்துட்டு இருக்காங்க, மக்கள் குடிச்சுட்டு இருக்காங்க, ஆனால் வருமானம் நமக்கு வழியோடு எங்கேயோ போயின்னு இருக்குங்க. அப்படியா? அரசு கஜானாவுக்கு வரக்கூடிய கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பொற்காசுகள்லாம் எவனோ இண்டிவிஜுவல் கொண்டு போயிட்டு இருக்கான். ஆமா ஞானியாரே, ஒரே வழி சொல்கிறேன் கேட்டுக்கோ. சொல்லுங்க, இனிமே இந்த நாட்டில் சுறாபானம் சோமபானம் ஒழிக்கப்படுகிறது, எவனும் கிடையாது, குடிப்படாது போ அப்படி சொல்லிவிடும். அப்படிங்கிறத அது நடக்காது, ரொம்ப சிரமம். அது இல்லாமல் மூச்சு விடாமல் இருப்பான், குடிக்காமல் இருக்க மாட்டான். அதுதான் பிரச்சனை. இல்லைடா நான் சொல்கிறேன்டா காரணமா, உனக்கு பிரச்சனை வரும்டா. எனக்கு அப்படிலாம் சொல்லாதீங்க. சரி நீ ரெண்டு நாள் கழிச்சுக்கிட்டு வா, வருவா, போயிட்டு வா போ அனுப்பிச்சு விட்டார். மறுநாளைக்கு பார்த்தா ஏகப்பட்ட பெண்கள் கூட்டம். மன்னரை பார்க்கணும், மன்னரை பார்க்கணும், அடிதடி சண்டை நடக்குது. அவன் கையில் பொம்பளைங்கள்லாம் கையில் கத்தி, அருவாள், கம்பு, விளக்கமாறு விளக்கமாறுலாம் வச்சுட்டு இருக்கு, விளக்கமாறுலாம் வச்சுட்டு இருக்கு. எல்லாம் அரண்மனை வந்துட்டு இருக்கு. அமைச்சர் அங்கேருந்து பார்க்குறாரு, மன்னா ஏதோ சிக்கலாயிருக்கு அப்படின்னாப்புல. காவலெல்லாம் தடுக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான இரநூறு முந்நூறு நானூறு மக்கள் வந்துட்டு இருக்காங்க, திறந்து இருக்காங்க. என்னாச்சுமா என்னாச்சுமா என்ன? ஓ என் புருஷன் கண்டுபிடித்தியா, என் புருஷன் காது கேட்கலையா, என் புருஷனுக்கு சிறுநீரகம் ஒர்க் பண்ணலையா, என் புருஷன் செத்து போயிட்டாயா, இழுத்துன்னு கிடக்கையா, போயிட்டாயா, எதனால போயிட்டான் என்னன்னு தெரியலங்கய்யா. சுறாபானமும் சோமபானமும் சாப்பிட்டாயா. என்ன சுறாபானம் சோமபானம் எப்படி சாப்பிட்றான்? தனித்தனியாக விற்கிறோம் நாங்கள். நீங்கள் எங்கெங்க விற்கிறீங்க? நீங்கள் விற்கிறதுல யாருங்க சாப்பிட்றாங்க? அதில் என்ன தங்க சத்து இருக்குது? உங்கள் சொந்தக்காரன் காய்ச்சதுலாம் ஒரு சத்தும் கிடையாதுங்க. ஒன்று மக்குங்க, அது மண்ணுங்க, தண்ணிங்க. அது என் வீட்டு குழந்தை கூட பா தூக்கி தூணு துப்புடுங்க அதை. அப்படியா சொல்கிற? ஆமாங்க, அதில் வாங்கி சாப்பிடுவாங்க. அப்போ அங்கங்கே காய்ச்சி காய்ச்சி அவன் ஊற்றி குடிச்சுட்டு இருக்கான். நீங்கள் என்னங்க நீங்கள்? ஓ அப்படிங்கிறியா? ஆமாங்க, போதை ஜாஸ்தியாக போய் ஜாஸ்தியாக போய் அவன் கண்ணு போய் காது போய் இன்னைக்கு நிறையா பேர் செத்து கிடக்காங்க, விழுந்து கிடக்காங்க பாருங்கங்க. அச்சோ என்ன பண்ணுறது? ஐயோ கூட்டம் அடிக்க வரான் மன்னர் பார்க்குது. மன்னா என்ன நினைக்கிற நீ, ஆட்சி பண்ணுறியா, என்ன பண்ணுற நீ அப்படிங்கிறது. அப்போ அமைச்சர் என்ன பண்ணுறாரு? அண்ணா சிக்கலை மாட்டிட்டீங்க, என்ன பண்ணலாம்? ஆளுக்கு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் பொற்காசு அழுவிச்சுங்க, மாட்டுன்றீங்க. இறந்த அத்தனை சுறாபானத்திற்கும் சோமபானத்தில் இறந்தவர்களுக்கும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் பொற்காசு கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொன்ன. மாமன்னர் வாழ்க, மாமன்னர் வாழ்க. புருஷன் செத்தாலும் பரவாயில்ல, துட்டு.
காசு, பணம், துட்டு, மணி மணி மணி. இது தெரிஞ்சதுன்னா எல்லாருமே சுறாபால் சோமாரத்தி வாங்கி கொடுத்து எல்லா வீட்டுக்கு கடங்க வீட்டுக்காரங்க காலி பண்ணிட்டு பாடுவார். நல்ல காலமாக இப்போ தான் மண்ணை அறிவிச்சிருக்கார். இனிமேல் எல்லாம் நடக்க போகுது அடுத்ததுயா. அப்போ எல்லாரும் மண்ணா குடிக்கிறீங்க வாங்கிக்கிற மண்ணா, அதாவது கொடுக்குறோம் வாங்கிக்கிறானுலாம், சந்தோஷம் வாங்கிக்கிறானுலாம். அது அந்த மாதிரி நடக்குது. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, எதுக்கு இதை சொல்கிறேன்னா தப்பாக சொல்லலை, இதை வந்து தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. எனக்கு அனுபவத்தில் ஒரு உண்மையை சொல்கிறேன். நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தேன். அது என்ன தெரியுமா, அது பிஎஃப்ல லிங்க்டு. ஒருத்தர் ஒர்க்கில் சர்வீஸில் இறந்து போயிட்டாருன்னா நாங்களாம் எம்ப்ளாயிஸ், ஒரு மில்லு ஒர்க்கர் சம்மந்தப்பட்டது மில்லு அது. அப்போ நாங்களாம் எம்ப்ளாயி அந்த மாதிரி வார்த்தை. அது பிஎஃப் லிங்க்டு. இறந்து போனால் பத்தாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்போம். ஒர்க்கிங் சர்வீஸில் இறந்து போனாங்க. எங்கள் மேனேஜர் ஒருத்தர் புதுசாக வந்தார். அவர் என்ன பண்ணார், புரட்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்ஐசியில் லிங்க் பண்ணார். எல்ஐசியில் லிங்க் பண்ணால் ப்ரீமியம் கட்டினா போதும், பிஎஃப் மாதிரி தான் அதுவும் இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கட்டுப்போம். அப்போ பத்தாயிரம் எங்கே இருக்குது, இருபத்தாயிரத்தி ஐநூறு எங்கே இருக்குது? அந்த காலம் நான் சொல்கிறது நைன்டீன் எயிட்டி நைன்ட்டியில் அப்படின்னு பார்த்துங்களேன். அப்போ எல்லா ஒர்க்கர்ஸும் ஒரு போர்டில் நிர்வாகம் பெருமையுடன் அறிவிக்கிறது, நீங்கள் வேலையின் போது இறந்து போனால் உங்களுக்கு இதுவரை பிஎஃப்லிருந்து அளிக்கப்பட்டிருந்த பத்தாயிரத்து ஐநூறுக்கு பதிலாக இருபத்தையாயிரத்து ஐநூறு எல்ஐசி மூலம் வழங்கப்படும். பெருமையாக போட்டார், சபாஷ்னு போட்டா. அவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, பதினோரு மணிக்கு ஒர்க்கர்ஸுக்கு ஷிஃப்ட்டில் காலம்பரம் ஏழு மணிக்கு வந்துடுவாங்க. பதினொன்றரை மணிக்கு சாப்பாடு. அப்போ பொஞ்சாதிகள்லாம் டிஃபன் கேரியரில் சாப்பாடு கொண்டு வச்சுட்டு போவாங்க. பக்கத்தில் இருக்க எல்லா சரௌண்டிங் வில்லேஜஸ் தான். ஒத்தி வந்து பார்த்து சொல்லிட்டா, ஏய் நோட்டீஸ் போர்டில் போட்டுக்கிட்டே அப்படின்ட்டாங்க. பார்த்தா வருஷம் எல்லாரும் பார்க்குறாளுவ, பார்த்துட்டு ஏய் இருபத்தையாயிரத்தி ஐநூறு இருபத்தையாயிரத்தி ஐநூறு. ஏன்னா பல வீட்டுக்காரன் குடியாரங்க, அதுதான் பிரச்சனையே. அப்போ சாராயம். அப்போ என்ன பண்ணாங்க, அப்போ பயங்கரமான கூட்டம் கவுண்டரில். நான் பார்த்துனே இருக்கேன். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, ஓ எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பாவம் ஒர்க்கர்ஸ் ஆகணுமே. அதே சமயத்தில் ரெண்டு நாள் கழித்து அந்த நோட்டீஸ் போர்டுலேருந்து அந்த நோட்டீஸை கேட்டாச்சு. நோட்டீஸே இல்லை. அப்போ நான் ஒரு யூனியன் லீடரை பார்த்து கேட்டேன். அவர் ஏடிஎம்கே யூனியன் லீடர், ரொம்ப அப்போ தெரிஞ்சவர் எனக்கு. என்னங்க போர்டை பெருசாக பெரு பெருமையாக போட்டீங்க, திருப்பி கேட்டு விட்டீங்க, ஸ்கீமை வித்ரா பண்ணிட்டீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அவர் சொன்னார், அட ஏன் சார் நீங்கள் கேட்குறீங்க, எல்லா பொஞ்சாதிகளும் பார்த்துவிட்டு வீட்டுக்காரன் இருக்கிறதுக்கு போகிறது நல்லதுன்னு மனசில் நினச்சிட்டு போயிருக்கோம். அவன் அவன் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டான், எல்லோரும் பார்த்துட்டு போயிட்டாலுவ, ராத்திரி நிம்மதியாக தூங்க முடியாது, தள்ள கல்லை போட்டு பணத்தை வாங்கிட்டு போயிடுவல, முதல்ல கேட்டுங்க யாதன்னு சொன்னாங்க. உடனே கேட்டி விட்டோம். சத்தியமான உண்மை. நான் மேலே பார்த்தா மில்லில் நடந்த உண்மை சத்தியம். இதுதான் உலக இயல்பு, மனித இயல்பு. புரிஞ்சுங்க. பத்து லட்சம் கிடச்சி விட்டு இல்லையா, பத் இது இங்கே சாரி இங்கே சொல்லப்படாது, ஐம்பதாயிரம் பொற்காசுகள், சுறாபானம் சோமபானம், எல்லா பொண்ணுங்களும் பொண்ணுகளும் வாழ்க மன்னர் வாழ்க மன்னர் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு மறுநாளைக்கு ஞானிட்ட போடப்பட, என்னாச்சுப்பா அப்படின்னாரு. வருமானமே இல்லை, சுறாபானத்துலையும் சோமபானத்துலையும் செலவு தான் ஜாஸ்தியாக போச்சு, எல்லா பணமும் சாவுக்கே போயிடுது. நான் தான் நிறுத்துறான்னு சொன்னேனே, நீ கேட்கல, இப்போ தை தேவையான தண்டனை அனுபவிச்சியா? ஐயோ நான் எப்படி என்ன பண்ணுறது தெரியலையே. என்ன காரணம்? எல்லா பயலும் காய்ச்சி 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 அரசாங்கத்துக்கு பணம் கட்டாமல் அவனே வித்துட்டு இருக்கான். சரி, உன் காவலர் என்ன பண்ணுறான்? காவலரே என்ன பண்ணுறானே தெரியலையே. அப்போ அவனுக்கும் கமிஷன் கிடைக்கிறது இருக்கலாம், கஜானாக்கு போக வேண்டியது அவங்களுக்கு போயிட்டு இருக்கு. ஆமாம், என்ன பண்ணுறது தெரியலையே. இப்போ நீ என்ன பண்ணு, ஒன்றே ஒன்று பண்ணு. இப்போ திடீர்னு நிறுத்த முடியாது இல்லையா? நிறுத்தினா சிக்கலாகுமே. ஒன்றும் இல்லை, இனிமே பண்ணினாலும் இதே தான் ஆக போகிறது. சாராயம் காய்ச்ச போனால் ஒரு வாரம் கழிச்சு திருப்பி ஆரம்பிச்சிருவான். திருப்பி சுறாபானம் சோமபானம் மிக்ஸ் பண்ணுவான், கூட மிக்ஸ் பண்ணுவான், குடிப்பான், சாவான். நீ பத்தாயிரம் ஐம்பதாயிரம் பொற்காசில் கொடுத்து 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 நீ தள்ள மொட்டை அடிச்சுட்டு போக வேண்டியதான். ஐயோ என்ன பண்ணா சொல்லுங்க. ஒன்றே ஒன்று சொல்லுங்களே, நீ என்ன பண்ணு, அரசாங்கம் சுறாபானம் சோமபானம் ஏற்று நடத்துவதை விட்டு விடுகிறது. ஐயோ அப்புறம் என்ன பண்ணுறது? அவரவர்களே காய்ச்சிக் கொள்ளலாம், யாருக்கு தேவையோ அவர்கள் அவர்களே காய்ச்சி விற்றுக்கலாம். ஆனால் அந்த அவர்கள் வந்து அரசாங்கத்துக்கு பேரை பதிவு பண்ணிடணும். இந்த மெத்தடில் தயார் பண்ணுறோங்கிற ரிப்போர்ட்டை கொடுத்துடணும். அரசாங்கத்துக்கு முன்கூட்டியே அன்னன்னைக்கு பணத்தை கல்லால் கட்டிடணும், அட்வான்ஸ் கட்டிட்டு பண்ணணும். இன்றைக்கி இத்தனை பாட்டில் தயாரிக்கிற, இத்தனை பானை தயாரிக்கிறோம்னா ஒரு பானைக்கு இத்தனை பொற்காசுகள் கனெக்ட் பண்ணி அதை அரசாங்கத்துக்கு கட்டிவிட்டு எடுத்துகிட்டு பண்ணணும். இதுக்கு பா கண்காணிக்கிறதுக்கு இத்தனை இடங்களுக்கு இத்தனை காவலர்கள் நியமிச்சிடும். நல்ல ஐடியாவாக இருக்கே, அதில் ரெண்டு ஐடியா இருக்குது, இதை நீ செய்யி அப்படின்னு சொன்னப்புறம் சரிட்டாப்ல. சரின்னு சொல்லிட்டு மறுநாள் அனௌன்ஸ் பண்ணிட்டோம், அரசாங்கம் சுறாபானம் சோமபான கடையை இழுத்து மூடுகிறது, இனிமேல் அவரவர்கள் தயாரித்துக் கொள்ளலாம், விற்றுக்கொள்ளலாம், அரசாங்கத்திடம் அனுமதி வாங்கி பணம் கட்ட வேண்டும். அப்படின்னாக்க போட்டி போட்டுன்னு வரான், நீ நா நா நீ நீ நா நா நீ அப்படி வரான். வந்தால் எத்தனை பேர் கணக்கில் எழுதினாட்டார். ஞானி சொல்லிட்டாரு, அத்தனை பேர் கணக்கு எழுதிட்டாரு. சொல்லி அவர்கிட்ட அவர் சில விவரங்களையும் சொல்லியிருக்கிற அமைச்சர்கிட்ட, ஏன்னா மன்னருக்கு தெரியாத விவரம் போகாது, அமைச்சர்கிட்ட சொல்லியிருக்காப்புல. அமைச்சர் நோட் பண்ணிட்டார், யார் யார் எவன் எத்தனை பேர் எல்லாம் வாங்கியாச்சு. ஒரு வாரத்துக்கு காய்ச்சாட்டாப்புல. எல்லா பயலும் ஒரு வாரம் அவன் அவனே காய்ச்சிட்டான். நல்ல வசூல் ஓடிட்டு இருக்கு, மக்கள் சாப்பிட்டுருக்கான். அப்போ என்ன பண்ணார், ஞானிட்ட போய் எப்படி போயிட்டு இருக்குன்னு மன்னர் மன்னர் சொல்ல சொல்கிறார். இவர் ஞானி சொல்ல சொல்கிறார் மன்னர் வந்து. மன்னர் போய் ஞானிட்ட, நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ண, தினமும் அரசாங்கத்துக்கு பணம் வந்துட்டு இருக்கு, எல்லா பயிலும் நல்லா காய்ச்சின்னு இருக்கான் போல இருக்கு, நல்லா வித்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், நமக்கு கஜானா ரொம்ப இருக்கு. நான் உனக்கு என்ன சொல்லியிருக்கேன், இது எதுக்காக பண்ண சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு உனக்கு இல்லை, அதனால தான் நீ மன்னராக இருக்க. நீ மன்னராக இருக்க காரணம் இங்கே ச கம்மி உனக்கு, எனக்கு தெரியும். உன் அமைச்சரை கே கேளு அப்படிங்கிறத. அமைச்சரே என்ன சொன்னார்? மன்னா, அவர் சொன்னதை சொன்னேன்னா நீங்கள் அதை நடைமுறைப்படுத்தணும். அப்போ ஞானி திருப்பி வர சொல்லியிருக்கார், அதை நடைமுறைப்படுத்தினா ஞானி வரப்படான்னு இருக்கார். சத்தியமாக ஞான் நடைமுறைப்படுத்துகிறாங்க, சத்தியம் பண்ணு சத்தியம் அப்படின்ட்டான். சொல்லியா அப்படின்ட்டார் ஞானி அமைச்சர்கிட்ட. அமைச்சர் அப்படியே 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 யார் மன்னர் ஓ ஆ ஊ ஊ ஆ ஆ குதிக்கலாம். சரி ப்ராமிஸ் பண்ணியாச்சு சரின்னு சொல்லிட்டு போயாச்சு. போயிட்டு எவன் எவன் லைசன்ஸ் வாங்கி சுறாபானம் காய்ச்சறானோ சோமபானம் காய்ச்சறானோ அவன் வீட்டுக்கெல்லாம் மன்னருடைய விசேஷமாக நம்பிக்கைக்குரிய வீரர்கள்னு வச்சுருப்பாங்க. இந்த ராஜராஜ சோழனுக்கெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மெய்க்காப்பாளர் உயிரே விடுவான், அந்த மாதிரி படைகள்னு இருக்கும். இப்போ மோடி வந்தாக்கா பக்கத்தில் வராங்க பார்த்தீங்களா, பிளாக் கேட், அது மாதிரி அது மாதிரி அது மாதிரி வீரர்களை போய் அவன் வீட்டில் போய் அவனை பிடிச்சி சர்ன்னு இழுத்து வந்தாப்புல. இழுத்து வந்தா ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ அரண்மனை சொல்கிறேன் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஐநூறு அறநூறு பேர் முதல் நாளைக்கே இது நடக்கிறது. இது மாதிரி ஒரு வாரத்துக்கு நடக்கும். நடக்கிறத வச்சு நிற்க வச்சார். ஐநூறு பேருக்கும் சவுக்குன்னா சவுக்கு, ஆளுக்கு பத்து அடி. ஏண்டா இப்போ காய்ச்ச நீங்கள் தானே ஏற்கனவே காய்ச்சி விற்றுருப்பீங்க, திடீர்னு ஒருத்தர் காய்ச்ச தெரியுமாடா? அப்போ பொய்ச்சாராயம் காய்ச்சி, சாராயம்னு சொல்லப்படாது, பொய் சுறாபானம் பொய் சோமபானம் காய்ச்சி விற்று அரசாங்கத்துக்கு வருமானம் வராமல் மக்களை கொலை பண்ண கேஸு நீங்கள் தான்டா அப்படின்னு அப்படிங்கிறான். ஓங்கி நாலு சா சவுக்கு சாட்டை அடி சாட்டை அடி. ஆ அவா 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 என்னடா ஆமா என்ன ஆமா, உனக்கு இப்போ விற்க தெரியுதில்ல, அப்போ அனுபவம் இருந்து உனக்கு ஏற்கனவே நல்ல பழக்கம் இருந்து நிறைய பணம் இருக்குங்கிற சந்தோஷம் இருந்தாலும் பண்ணியிருக்க. அப்போ அந்த வியாபாரத்தை கொழிச்சிருக்க நீ. ஆ சொல்ல ஆ ஆ ஏய் போங்கடா வீரர்களாம். அவர் போகிறாங்க. ஐநூறு பேருக்கும் அடி சம அடி சாட்டை அடின்னா ஆளுக்கு பத்து பத்து சாட்டை அடி சுருண்டு கொண்டு படம். அட்ரஸ் வாங்கியாச்சு, வீரர்களாம் போயாச்சு. போய் அவரவர்கள் வீட்டில் இருந்த எந்த அவ எவ்வளவு காசு இருக்கோ என்ன நகை இருக்கோ எல்லாத்தையும் தூக்கி வந்துட்டாங்க. ஏன்னா தப்பாக சம்பாதிக்கப்பட்ட பணம் ம திருப்பி அரசாங்கத்துக்கு வந்துடும். வந்தாச்சு, இருந்தாச்சு. அதே மாதிரி அன்னன்னைக்கு ஐநூறு ஐநூறு பேர், இந்த ஐநூறு பேர் அடி வாங்கினதும் கொள்ளையடிக்கப்பட்டதும் பணம் எடுக்கப்பட்டதும் வெளில சொல்லவே இல்லை. ஏன்னா மற்றவங்க வரமாட்டாங்கல்ல. அப்புறம் அப்புறம் அதே மாதிரி ஏற்கனவே மறுநாளைக்கு என்ன பண்ணாங்களே, அடுத்த லிஸ்ட்டு அடுத்த பேட்ச் அடுத்த பேட்ச்சு இன்னொரு இடத்துக்கு போகிறாங்க, அவங்க அழைச்சிட்டு வராங்க. அட்டி நிமித்து கட்டப்புறம் அவன்கிட்டயும் அட்ரஸ் வாங்கி தான் வச்சுருக்காங்க ஏற்கனவே. அவன் கடைசி அடிக்காட்டியே ஒத்துட்டான். அவங்க வீட்டிலையும் போய் எங்கே பார்த்தாலும் எங்கெல்லாம் பணங்கள்லாம் இருக்கோ நகைகள்லாம் இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அரசு கஜானாவில் சேர்ப்பிக்கப்பட்டது. அப்போ பொய்யாக இத்தனை நாள் அரசாங்கத்தை ஏமாற்றி சுறாபானம் சோமபானம் விற்ற வியாபாரிகள் அத்தனை கள்ள வியாபாரி அத்தனை பேரையும் சாட்டேடு கொடுத்து ஜெயிலுக்கு அனுப்பப்பட்டார்கள். அந்த ஏரியா காவலர்களாக இருக்கா இல்லையா, காவலர்களை மன்னர் என்ன பண்ணார்னாக்க தலைகீழ தொங்க விட்டார். உனக்கு அடி கிடையாது, தலைகீழ மூணு நாள் தொங்க விட்டு மூணு நாளைக்கு எல்லா பேரும் தலைகீழ தொங்கிட்டு இருக்கான். ஆடு ஆடி போகிறதே வரத்தே ஆடுவாங்க, அப்படி ஆட்டிட்டு போவாங்க, அப்படி ஆடிட்டே இருப்பான். அப்புறம் ஐயோ ஐயோம்மா சாப்பாடு தண்ணி ஒன்றும் கிடையாது, ஆடு ஆடிட்டே இருப்பான், ஊஞ்சாட ஆடிட்டு இருப்பான். இதுதான் தண்டனை, ஞானியார் சொன்ன தண்டனை இது. அதுக்கப்புறமா என்ன பண்ணார் மன்னர், எல்லா பையனும் பிடிச்சாச்சு. அவ்வளோ சுறாமான சோமமானம் பொய்யா காய்ச்சின கள்ளச்சாராயம் காய்ச்சின அத்தனை பையனை பிடிச்சி அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸாக சீஸ் பண்ணி கஜானா ரொப்பினா அவ்வளோ பணம் சேர்ந்து போச்சு. அந்த பணத்தை கொண்டு தான் அவர் என்ன பண்ணார், எவன் பொய்யாக காய்ச்சி விற்றானோ அவனிடமிருந்தே பணத்தை பறித்து இறந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. மன்னர் ப்ராமிஸ் பண்ணல, பத்தாயிரம் பொருட்கள் ஐம்பதாயிரம் பொற்காசு தரனார் இல்லையா, அதை கொடுத்தார். அரசாங்கத்துக்கு கொடுக்கல, கொள்ளடிச்சா பார்த்தீங்களா, அவன்கிட்டேருந்து எடுத்து கொடுத்துட்டார். இதுதான் ஞானியார் செய்த உபதேசம். அதற்கு பிறகு இதெல்லாம் செட்டில் ஆச்சு. இப்போ யார் யார் அயோக்கியத்தனம் பண்ணுறான்னு தெரிஞ்சு போச்சு. அவ்வளோ அயோக்கியர்களும் ஜெயிலில் போட்டாச்சு. மக்களுக்கும் இப்போ தெரிஞ்சு போச்சு, அடிக்கிறாரு நிமித்து கட்டுறாருன்னு. எல்லா பேரும் வாயை மூடி பயந்து போட்டான். அப்புறம் என்ன பண்ணார், அறிக்கை கொடுத்தாரு, இந்த நாட்டில் குடி என்பது இனி இருக்கக்கூடாது. எவன் ஒருவனாவது குடித்து இறந்தால் அது அவன் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயம், அதற்கும் அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டாச்சு, தண்டரா போட்டாச்சு. அப்புறம் மறுநாள்லேருந்து எல்லா பையனும் வாயை மூடின்னு நிலத்தில் இறங்கி வேலை செய்ய ஆரம்பித்தான். புரிந்தா உங்களுக்கு இது? அப்புறம் ஞானியார்ட்ட போனாங்க, நமஸ்காரத்தை பண்ணார் மன்னரும். அமைச்சர் சொன்னார், இப்போ மன்னர் மன்னா நல்லா புரிஞ்சுக்கோ, நீ சரியாக இருந்தால் நாடு சரியாக இருக்கும். நீ உன் நலம், உன் சுயநலம், உன் குடும்ப நலம், உன் சுற்றத்தார் நலம், மற்ற அமைச்சர்கள் ஏமாற்றக்கூடிய அமைச்சர்கள் இருப்பாங்க உங்ககிட்ட, உனக்கு தெரியாது, அவனு கள்ளச்சாரம் காய்ச்சின்னு இருப்பான், அதுவும் தெரியாது உனக்கு. அவர்கள் நலத்தை நலனை பார்த்தால் நாடு அழிந்துவிடும். நாடு அழியக்கூடிய நிலைமை வந்தால் மக்கள் உன்னை அழித்து விடுவார்கள். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. இல்லை இனிமேல் ஜாக்கிரதையா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. சுராபானம் நோ, சோமபானம் no no. All the best, God bless you, go bye. அப்படிதான் வந்துட்டான். <laughs> குதிரை கொள்ளு கொள்ளு சாப்பிட்டு ரம்மு ரம்மு சாப்பிட்டு ஓடுறது, வேகமாக போகிறது. அமைச்சருக்கு சந்தோஷம் தாங்கலை, என்ன ரொம்ப சந்தோஷமாக அவர்கள் நாட்டை ஆண்டார்கள். புரிஞ்சவங்களுக்கு இந்த கதை வந்து மலைநாட்டில் இருந்த ஆயிரம் வருஷமாக நடந்த கதை. ராமாயணத்துலேயும் இந்த கதையெல்லாம் இருக்குது, சுறாபான சாப்பிட்ட கதையெல்லாம் இருக்குது. அதனால் நம்ம கதையை கொஞ்சம் சேர்த்து வேறு. பாய்.